திருவடிகளுக்கு வணக்கம். இப்போ யாழினி அவங்க வந்து திருக்குறள் சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு அவங்க யாழினி சொல்றத அவங்க பார்த்துட்டு, திருக்குறள் சொல்றதை பார்த்துட்டு இப்போ வந்து தம்பி வந்திருக்காரு, ஹரிஸ் அப்படிங்கிறவர் வந்திருக்காரு, ஓடி வந்தாரு. என்ன எடுக்கிறீங்க, வீடியோ எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, திருக்குறள் எடுக்கிறீங்க அப்படின்னு, நானும் திருக்குறள் சொல்றேன் அப்படின்னு சொல்லி வந்திருக்காரு. அவர் எந்த அளவுக்கு திருக்குறள் சொல்றாருன்னு நம்ம பார்க்கலாம். உங்க பேர் சொல்லுங்க.
ஹரீஸ்.
எத்தனாவது படிக்கிறீங்க?
யூகேஜி.
யூகேஜி படிக்கிறீங்க, பரவாயில்ல. நீங்க திருக்குறள் எத்தனை திருக்குறள் சொல்லுவீங்க?
ஒன்னுங்க.
ஒண்ணு சொல்றீங்களா? உங்களுக்கு பரவாயில்ல. அப்பா பேரு?
திருமூர்த்தி.
ஓகே, எந்த ஊருங்க நீங்க?
வடக்கு.
ஓகே, பரவாயில்ல, வடசத்தூர். சரி, குறள் சொல்லுங்க, சொல்லுங்க.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அப்புறம் அவ்வளவுதானா?
ஆம்.
சரி, ஓகே. சரி, பரவாயில்ல, ஒன்று சொல்லியிருக்காரு, பரவாயில்ல. இப்போ இவர் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, இவர் எல்கேஜி யூகேஜி படிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ வந்து இவரு நல்லா திருக்குறள் சொல்லியிருக்காரு. இப்போ மீண்டும் மீண்டும் ஒரு நல்லா அடுத்தடுத்து ஸ்கூல்களில் போகும்போது நல்லா சொல்லுவாருன்னு நம்பிக்கை இருக்கு. ஓகேங்களா? மறுபடியும் நல்லா பாடிங்க, ஓகேவா? வாழ்த்துக்கள். கேட்குறீங்க. இவருக்கு ஒரு நம்ம புக் ஒன்று புத்தகமாக அன்பளிப்பாக கொடுத்தோம். ஓகே ஓகே, இங்க பாருங்க. வள்ளுவன் திருவடிகளுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா யாழினி ஃபர்ஸ்ட் திருக்குறள் சொல்லியிருந்தாங்க. இப்போ மறுபடியும் வந்து ரெண்டாவது ஹரிஸ் சொல்லியிருந்தாரு. இப்போ மூணாவது வந்து இப்போ இவர் வந்திருக்காரு. இவர் எந்த அளவுக்கு திருக்குறள் சொல்றாருன்னு நம்ம பார்க்கலாம். உங்க பேருங்க?
ரித்விக்.
என்ன படிக்கிறீங்க?
ஒன்னாம் வகுப்பு.
ஒன்னாவது படிக்கிறீங்க, பரவாயில்ல. எத்தனை திருக்குறள் சொல்லுவீங்க? சொல்லுங்க. சரி, பரவாயில்ல, சொல்லுங்க, தெரிஞ்சு சொல்லுங்க, சொல்லுங்க.
ஒன்று.
திருக்குறள் திருக்குறள் சொல்லுங்க.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அவ்வளவுதானே? அப்புறம் ஆ? சரி, பரவாயில்ல. சொல்ல வந்ததுக்காகவே நம்ம அவருக்கு ஒரு புக்கு கொடுக்கணும். ஓகே, நன்றி.